கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் பதினைந்தாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். ஏசாயா பதினைந்தாம் அதிகாரத்தில் எதனுடைய பாரம் கூறப்பட்டுள்ளது? மோவாப். ஆர், கீர் என்னும் பட்டணங்கள் எங்கு இருந்தன? மோவாப். ஆர், கீர் என்னும் பட்டணங்கள் எப்போது பாழாக்கப்பட்டன? இரவில். பாழாக்கப்பட்ட பட்டணங்கள் எவை? ஆர், கீர். சங்காரமான மோவாபிலுள்ள பட்டணங்கள் எவை? ஆர், கீர். பாயித், தீபோன் என்பவை எவை? மேடைகள். ஜனங்கள் அழும்படி எங்கே போகிறார்கள்? பாயித், தீபோன் என்னும் மேடைகளுக்கு. எவைகளின் நிமித்தம் மோவாப் அலறியது? நேபோவின் நிமித்தமும் மேதபாவின் நிமித்தமும். நேபோவிலும் மேதபாவிலும் மொட்டை அடித்திருப்பவை எவை? தலைகளெல்லாம். நேபோவிலும் மேதபாவிலும் கத்தரிக்கப்பட்டிருப்பவை எவை? தாடிகளெல்லாம். மோவாபின் வீதிகளில் எதை கட்டிக்கொண்டிருப்பார்கள்? இரட்டு. மோவாபின் ஜனங்கள் எல்லாரும் எங்கெல்லாம் அலறி அழுது கொண்டிருக்கிறார்கள்?
வீடுகள் மேலும் அதன் தெருக்களிலும். மோவாபின் வீடுகள் மேலும் அதன் தெருக்களிலும் எல்லாரும் செய்தது என்ன? அலறி அழுதார்கள். மோவாபில் எந்தெந்த ஊரார் கூக்குரலிடுகிறார்கள்? எஸ்போன் ஊராரும் எலெயாலே ஊராரும். எஸ்போன் மற்றும் எலெயாலே ஊராரின் சத்தம் எது மட்டும் கேட்கப்படுகிறது? யாகாஸ் மட்டும். மோவாபில் கதறுகிறவர்கள் யார்? ஆயுதபாணிகள். மோவாபில் அவனவனுடைய எது அவனவனில் கிளேசப்படுகிறது? ஆத்துமா. கர்த்தருடைய இருதயம் எது நிமித்தம் ஓலமிடுகிறது? மோவாபி நிமித்தம். மோவாபிலிருந்து ஓடி வருகிறவர்கள் எதை போல அலைகிறார்கள்? மூன்று வயது கிடாரியைப் போல. மோவாபிலிருந்து ஓடி வருகிறவர்கள் எங்கு அழுகையோடு ஏறுகிறார்கள்? லூகித்துக்கு போகிற வழியிலே. சோதனை கேள்வி ஒன்று. மோவாபியர்கள் தங்கள் வீடுகளின் மேல் என்ன செய்வார்கள்? அழுவார்கள், நடனம் பண்ணுவார்கள், பாடல் பாடுவார்கள், விண்ணப்பம் பண்ணுவார்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மோவாபிலிருந்து ஓடி வருகிறவர்கள் எங்கே நொறுங்குதலின் கூக்குரலிடுகிறார்கள்? ஒரோனாயீமின் வழியிலே. யாருடைய நீர்ப்பாய்ச்சலான இடங்கள் பாழாய்ப்போம்? நிம்ரீம். நிம்ரீயின் நீர்ப்பாய்ச்சலான இடங்களில் உலர்ந்து போவது எது?
புல். நிம்ரீயின் நீர்ப்பாய்ச்சலான இடங்களில் அழிந்து போவது எது? முளை. யாருடைய நீர்ப்பாய்ச்சலான இடங்கள் பச்சை இல்லாமற் போகிறது? நிம்ரீமின் நீர்ப்பாய்ச்சலான இடங்கள். மோவாப் மிகுதியாக சேர்த்ததை எதற்கு அப்பாலே எடுத்துக்கொண்டு போவார்கள்? அலரிகளின் ஆற்றுக்கப்பால். யார் சம்பாதித்து வைத்ததை அலரிகளின் ஆற்றுக்கப்பால் எடுத்துக்கொண்டு போவார்கள்? மோவாப். மோவாபின் எல்லை எங்கும் சுற்றுவது எது? கூக்குரல். மோவாபின் அலறுதல் எது மட்டும் எட்டும்? எக்லாயிம் மட்டும். மோவாபின் புலம்புதல் எது மட்டும் எட்டும்? பெரேலிம் மட்டும். தீமோனின் தண்ணீர்கள் எதினால் நிறைந்திருக்கும்? இரத்தத்தால். கர்த்தர் யார் மேல் அதிக கேடுகளை கட்டளையிடுவார்? தீமோனின் மேல். மோவாபில் தப்பினவர்கள் மேல் கர்த்தர் எதை வரப்பண்ணுவார்? சிங்கத்தை. தேசத்தில் மீதியானவர்கள் மேல் கர்த்தர் எதை வரப்பண்ணுவார்? சிங்கத்தை. கர்த்தர் மோவாபிலே எவர்கள் மேல் சிங்கத்தை வரப்பண்ணுவார்?
தப்பினவர்கள் மேலும் தேசத்தில் மீதியானவர்கள் மேலும். சோதனை கேள்வி இரண்டு. எது இல்லாமல் போகிறது? பயம், நம்பிக்கை, கசப்பு, பச்சை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் பதினைந்தாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமேன்.